அஜ்மஈன். அம்மா பஅத். இன்றைய பாடத்திலே நாங்கள் இஸ்லாமிய பொருளியலோடு சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு கொடுக்கல் வாங்கலை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அத் தவர்ருக் என்று கூறுவார்கள். இன்று பேங்குகளில் நடக்கக்கூடிய லோனிங் சிஸ்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு பகுதி இது அத் தவர்ருக். அத் தவர்ருக் என்று சொல்கின்ற நேரத்திலே இந்த வியாபார உடன்படிக்கையை பொறுத்த மட்டிலே அல் வரக், அல் வரிக் என்ற வார்த்தையிலிருந்து வந்தது. அல் வரிக் என்றால் வெள்ளி, வெள்ளி நாணயத்துக்கு சொல்வார்கள். அத் தவர்ருக் என்று சொன்னால் அந்த வெள்ளி நாணயத்தை எடுத்துக்கொள்ளல், அதுதான் நோக்கத்தை, அதாவது அந்த வெள்ளி நாணயத்தை பெற்றுக்கொள்ளல் என்ற அடிப்படையில தான் வருது. இதுல சுருக்கமாக என்ன என்று சொன்னால், அதாவது ஒரு மனிதனுக்கு பணம் தேவைப்படுகின்றது. பணம் தேவைப்படுகின்ற நேரத்திலே அந்த பணத்தை ஈட்டிக் கொள்வதற்கான ஒரு வழியை அவன் தேடுதல். எப்படி பணத்தை ஈட்டிக் கொள்வது? உதாரணமாக இப்போது ஒரு மனிதனுக்கு ஒரு பெரிய தொகை, ஒரு 50,000 ரியால் தேவைப்படுது. அவன் என்ன செய்கின்றான் என்றால், ஒரு காரை வாங்குறான். ஒரு 40,000 ரியால் இல்லாட்டி ஒரு 60,000 ரியால் பொறுமதியான ஒரு காரை வாங்கி, அதை அந்த காரை வாங்குற நேரத்துல அவர் கடனுக்கு வாங்குறாரு, மாசத்தவணை கட்டுறதுக்காக வேண்டி வாங்குறாரு. அப்படி வாங்கி அதனை வந்து என்ன செய்யறான்னு சொன்னா, ஒரு குறைந்த விலையில கேஷுக்கு, உடன் பணத்துக்கு அவர் விற்கிறாரு. வித்தா என்ன நடக்கும்? அவருடைய நோக்கம் நிறைவேறும். அவருடைய நோக்கம் என்ன? அவருக்கு பணம் தேவை, அவசரமாக பணம் தேவை. இன்றைக்கு யாரும் கடனுக்கு கொடுக்க போக மாட்டாங்க பெரிய அளவு அமௌண்ட். இன்றைக்கு கடன் கொடுக்கிறது என்றது, அதாவது சிறந்த கடன் என்று இஸ்லாம் வந்து, அதாவது அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா பல இடத்திலே போற்றின அந்த யார் அல்லாஹுக்காக வேண்டி சிறந்த கடன், அழகான கடன் கொடுக்கின்றீர்கள் என்ற அந்த கடன், அந்த அதாவது அந்த ஒழுக்கங்கள் இன்று குறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலம். எனவே இப்படியான ஒரு முறையை, அத் தவர்ருக் என்ற முறையை இஸ்லாம் ஒரு வகையில் அனுமதித்திருக்கின்றது. ஆனால் இன்று நடைமுறையில இருக்கக்கூடிய இன்னொரு விதமான தவறுக்கு இருக்கின்றது. அதனையும் நான் இன்ஷா அல்லாஹ் சொல்ல இருக்கின்றேன். அந்த பகுதி ஒரு கூடாத ஒரு அம்சமாக இருக்கின்றது. இதிலே அதாவது நான் முதலாவதாக கூறியது அத் தவர்ருக் என்ற அந்த அடிப்படை, அதாவது இப்போ உங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படுகின்றது, நீங்க வந்து ஒரு வாகனத்தை வாங்குறீங்க, இந்த இன்ஸ்டால்மெண்ட் அடிப்படையில் மாத தவணையில கட்டுறதுக்காக வேண்டி வாங்கி நீங்க கேஷுக்கு வித்தீங்கன்னா, நீங்க அதே வெஹிக்கிளை கொண்டு போய் இன்னொரு இடத்துல கேஷுக்கு விற்கிறீங்க, பணத்துக்கு ஒரு 30க்காக இல்லாட்டி 30 35க்காக நீங்க ஒரு உடன் பணத்துக்கு நீங்க விற்கிறீங்கன்னு சொன்னா அது சரி, அதுல பிரச்சனை இல்லை. அது வந்து பெரிய வியாபாரமாக இருக்கேலும் ஒரு சின்ன ஒரு பொருளாக இருக்கும் மேலும். ஆனால் இதுல தங்கம் வெள்ளி வர முடியாது. என்றால் தங்கத்தையும் வெள்ளியையும் கடனுக்காக வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது.
எனவே தங்கம் வெள்ளி இல்லாத ஏனைய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, நீங்க மாத தவணைக்கு வாங்கி அதை இன்னொரு இடத்துல உடன் பணத்துக்காக விற்கிறதுல தவறில்லை, இஸ்லாம் அதை வந்து அனுமதிச்சிருக்குது. ஆனால் இன்று நடைமுறையிலே பேங்குகள்ல, அது இஸ்லாமிக் பேங்குகளாக இருந்தாலும் சரி, ஏனைய வங்கிகளாக இருந்தாலும் சரி, நடைமுறையில வந்து இது ஒரு வித்தியாசமான ஒரு அதாவது ஒரு புழக்கத்துக்கு வந்திருக்கிறத நாங்க பார்க்கிறோம். அந்த முறையை வந்து அது ஒரு அதாவது வட்டிக்காக வேண்டி பணத்தை ஈட்டுவதற்கான ஒரு வழியாக இன்றைய உலமாக்கள் கூறி அது ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு வியாபாரமாக இன்று வந்து கூறுகின்றார்கள். என்னவென்று சொன்னால், இன்றைக்கு இஸ்லாமிக் பேங்குகளாக இருந்தாலும் சரி, ஏனைய வங்கிகளாக இருந்தாலும் சரி, அவங்க என்ன செய்கின்றாங்கன்னு சொன்னா, இப்ப உங்களுக்கு பணம், அதாவது நீங்க போயிட்டு அந்த பேங்க் கிட்ட பணம் கேட்கறீங்க, இப்ப உங்களுக்கு கடனுக்காக பணம் தேவை. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு இப்படியான ஒரு வியாபாரம் இருக்குதுன்னு ஒரு வியாபாரத்தை சொல்லுவாங்க. அது ஒரு இந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஒரு வியாபாரமா இருந்தாலும் சரி, இல்லாட்டி இன்றைக்கு வந்து நிறைய அந்த கம்பி பொருட்களை வியாபாரம் செய்யறது, அதாவது இப்படி ஒரு வியாபாரம் எங்கள்கிட்ட இருக்குது, நீங்க இதுல இப்படி ஒரு பொருளை, அதாவது இந்த அளவு அமௌண்ட், இப்போ உங்களுக்கு எவ்வளவு சல்லி தேவைன்னு கேட்பாங்க. உதாரணமா ஒரு 40,000 ரியால் சல்லி தேவைன்னு சொன்னா அவங்க சொல்லுவாங்க, நீங்க 40,000 ரியால் பொறுமதியான சாமான் எங்கள்கிட்ட இருக்குது, நீங்க அதை வாங்குங்க, நாங்க அதை உங்களுக்கு வந்து மாத தவணையில கட்டுறதுக்கு உங்களுக்கு விற்கிறோம். வித்துட்டு அவங்க சொல்லுவாங்க, நீங்க அதை கொண்டு போயிட்டு நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, எங்கட ஒரு வேற செக்ஷன் இருக்கு, அந்த செக்ஷன்ல உங்களுக்கு அதை வந்து உடன் பணத்துக்காக ஒரு அதாவது ஒரு 20,000 ரியாலுக்கு உங்களுக்கு உடன் பணத்துக்கு விற்கலாம் என்று சொல்லி அவங்க ஒரு முறையை சொல்றாங்க. ஆனா இன்றைக்கு வந்து அது ஒரு வட்டிக்கான ஒரு வழியாக, வட்டிக்கான ஒரு ஒரு ட்ரிக்ஸாகத்தான் அது ஒரு அதாவது வட்டியை அடைந்து கொள்வதற்கான ஒரு வழியாகத்தான் இன்று வந்து இஸ்லாமிக் வங்கிகளாக இருந்தாலும் சரி, ஏனைய வங்கிகளாக இருந்தாலும் சரி அதை பாவிக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த வியாபாரம் வந்து கூடாது. என்னன்னு சொன்னா, நீங்க வந்து ஒரு இடத்திலே வாங்குறீங்க, அதே இடத்துக்கு நீங்க விற்கிறீங்க. அதுல அவங்க வந்து செக்ஷனாக பிரிச்சிருந்தாலும் சரி, இன்றைய உலமாக்கள் இன்று அந்த அல் முஜம்மா அல் ஃபிக்ஹுல் இஸ்லாமி என்று சொல்லி இஸ்லாமிய அதாவது உலகளாவிய ரீதியிலே ஃபிக்ஹ் துறையிலே அதாவது ஃபிக்ஹ் துறையிலே உள்ள உலமாக்கள் ஒன்று இயங்கக்கூடிய அந்த ஃபத்வா கொடுக்கக்கூடிய ஒரு நிலையம் இருக்குது. அவங்களோட ஃபத்வாக்கள் என்னன்னு சொன்னா, இப்படி பேங்குகள்ல நடக்கக்கூடிய இப்படியான வியாபாரம் கூடாது. ஏன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பைஉல் ஐனா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஐனா என்ற அந்த வியாபார உடன்படிக்கையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள். பைஉல் ஐனா என்று சொன்னால், ஒரு பொருளை நாங்கள் ஒரு இடத்திலே கடனுக்காக வாங்கி அவருக்கே நாங்கள் என்ன செய்யறது, கேஷுக்காக விற்கிறது, உடன் பணத்துக்காக விற்கிறது. இப்படி கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இப்படியான வியாபாரத்தை தடுத்திருக்கின்றார்கள் என்ற ஹதீஸையும் வைத்து இன்றைக்கு அதாவது அந்த வட்டிக்கான ஒரு வழியாக இருப்பதன் காரணமாக இப்படியான வியாபாரத்தை இன்றைய முஜம்மா அல் ஃபிக்ஹுல் இஸ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த அதாவது அந்த ஃபிக்ஹ் துறையிலே இருக்கும் சிறப்பு தேர்ச்சி பெற்ற உலமாக்கள் ஒன்று இருக்கக்கூடிய அவங்க வந்து ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க, இது கூடாதுன்னு. ஆனால் இன்றைக்கு நடைமுறையில நாங்க பார்க்கிறோம், நிறைய பேங்குகள்ல நீங்க போய் இங்குள்ள சவுதியில உள்ள சில பேங்குகள்ல கேட்டாலும் எங்கள்கிட்ட 2-3 பேர் கேள்வியும் கேட்டாங்க. அதாவது அவங்க அதாவது அந்த உடன்படிக்கையை கொண்டு வந்து காட்டினாங்க. ஆனா அதுல அப்படியான ஒரு முறையில தான் அவங்க ஒரு அவங்களுக்காக வேண்டி அதாவது அப்படியான ஒரு வியாபாரமே இல்லை, அப்படி ஒரு சாமானே இருக்காது. அது ஒரு பொய் பேர்ல தான் இப்படி எங்கள்கிட்ட சாமான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களே தவிர நீங்க அந்த சாமானத்தை கையில எடுக்கவும் மாட்டீங்க, அதை பார்க்கவும் மாட்டீங்க. பேங்க்கு கிட்டே நீங்க அந்த சாமானத்தை வாங்குவீங்க கடனுக்காக. அவர் பேங்க் உங்களுக்கு அதாவது இந்த அப்ப நீங்க அந்த சாமானத்தை பார்க்கவும் மாட்டீங்க, நீங்க பேங்க்குக்கே நீங்க விற்பீங்க. ஆனா நீங்க சாமானத்தை கடைசி வரை பார்த்திருக்க மாட்டீங்க. எனவே இப்படிப்பட்ட வியாபாரம் வந்து கூடாது. இது வந்து நடைமுறையில நிறைய பேர் வந்து தெரியாம இப்படி இஸ்லாமிய வங்கிகளுக்கா இருந்தாலும் சரி ஏனைய வங்கிகளுக்காலும் சரி சென்று செய்யறாங்க. இன்றைக்கு வந்து எங்களோட நாட்டிலையும் கூட நிறைய வங்கிகள்ல இப்படியான வியாபாரம் நடக்குது. எனவே இப்படிப்பட்ட வியாபாரத்திலிருந்து அல்லாஹ் தாலா என்னை உங்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இது சம்பந்தமா என்ன சரி கேள்விகள் இருந்தா உங்களுக்கு கேட்கலும். இதுல இது கேள்வி பதில் அமைப்பாக இருந்தா தான் அது அதாவது இப்ப நீங்க வந்து இது சம்பந்தமாக நீங்க இப்ப இது கேட்டு இருக்கிறீங்களா பேங்க்குகள்ல உங்களுக்கு இப்படியான இதுகள் வந்திருக்காண்ட அதாவது சந்தேகங்கள் இருந்தா உங்களுக்கு கேட்கணும், கேட்டா நான் சொல்லி தரேன் என்னான்னு.
தவறுக்குள்ள ரெண்டு சொன்னீங்களா ஷேக்?
ஆ
ஒன்று வந்து அனுமதிக்கப்பட்டது, இன்னொன்று கூடாது சொன்னது.
ஆ கூட
அனுமதிக்கப்பட்டது வந்துட்டு அப்போ நாங்கள் கையில் பொருளை பார்க்கணுமா இல்லை வந்துட்டு எப்படிமா?
கையில நீங்க எடுப்பீங்க, எடுத்து இன்னொரு இடத்துல விற்பீங்க. இது பேங்க்குக்கே வாங்கி பேங்க்குக்கே விற்கிறீங்க. அடுத்த பேங்க்ல நடக்கிறதுல வந்து நீங்க நேரடியா பொருளை பார்க்கவே மாட்டீங்க.
இப்போ தவறுக்குள்ள வந்து அனுமதிக்கப்பட்டது வந்து பொருளை நாங்கள் பார்க்கணும், இல்லை கையில் எடுக்கணும்.
ஓ எடுக்கணும் நீங்க.
எடுக்காமல் நாங்கள் விற்கக்கூடாது. வேற ஒரு ஆள்கிட்ட நாங்கள் பொருள் விற்கணும், வேற ஒரு ஆள்கிட்ட நாங்கள் விற்கணும்.
ஓ
அப்படி இருந்தால் அனுமதிக்கப்பட்டது.
நீங்க வந்து எதேச்சையாக எடுத்தாலும், அதாவது நீங்க எடுத்து கொஞ்ச நாளும் பாவிச்சு போட்டு எதேச்சையாக எடுத்தாலுக்கே விற்க வேண்டி வந்துச்சுண்டா நீங்க அதாவது உங்களுடைய நோக்கம் இருக்கக்கூடாது, இவருக்குத்தான் குறைஞ்ச விலைக்கு விற்கணும் என்ற நோக்கம் இருக்கப்படாது. எதேச்சையாக வித்துப்பட்டா அது கூடும், அதுல பிரச்சனை இல்லை. நீங்க உங்களோட நோக்கமே பணம் ஈட்டணும், அதாவது எனக்கு சல்லி அவசரமான தேவை, இப்படி வரணும் என்று. எனவே அப்படி நடந்ததுன்னு சொன்னா கூடாது. அப்படி இல்லாம தற்செயலா நீங்க விற்கிறீங்கன்னு சொன்னா அதுல பிரச்சனை இல்லை.
இந்த இதில் தங்கம் வெள்ளி வாங்கக்கூடாது.
தங்கம் வெள்ளி வாங்கக்கூடாது. ஏன் தங்கம் வெள்ளி வாங்கக்கூடாது? தங்கத்தை கடனுக்கு வாங்குறதுக்கு ஏழுமா? இயலாது. எனவே நீங்க அதாவது நீங்க ஒரு பொருளை வந்தா கடனுக்கு வாங்கணும், மாசத்தவணைக்கு கட்டுறதுக்கு நீங்க வாங்கணும். வாங்கி போட்டு அதைத்தான் நீங்க கேஷுக்கு குறைஞ்ச விலையில விற்க போறீங்க. எனவே தங்கம் வெள்ளி வராது இதுல.
இது வந்து பொருளாகவும் இருக்கலாம், பணமாகவும் இருக்கலாம்.
ஓ, அது பொருளா பணமா இருக்கிறதுக்கு இயலாது அப்படின்ற
ஐ மீன் ஒரு
இல்லை, நீ ஒரு பொருளை தான் வாங்கணும், பொருள் கட்டாயம் வரணும் அதுல.
தங்கம் வெள்ளி டெய்லி ரேட்டு வெவ்வேறு ரேட்டு.
இல்ல இல்ல, தங்கம் வெள்ளி வேற தடை வந்திருக்குது. நீங்க வந்து கடனுக்கு தங்கத்தை எந்த எப்பயும் உங்களுக்கு தங்கத்தை கடனுக்கு வாங்குறதுக்கு இயலாது, தங்கமோ வெள்ளியோ. அந்த ஹதீஸ்ல தெளிவாக வந்திருக்குது. அது ஒரு வட்டியாக கருதப்படும் கடனுக்கு வாங்கினீங்கன்னா. خير، هذا والله أعلم، صلى الله وسلم على خير خلقه سيدنا محمد.